அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை இருபத்தி இரண்டாம் நாள், செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் முன்னூற்றி எண்பது. ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். தெளிவுரை: ஊழை விட மிகுதியான வலிமையுள்ளது வேறு எது உள்ளது? ஊழை விலக்கும் பொருட்டு வேறொரு வழியை நாடினாலும் அங்கும் அந்த ஊழே முன் வந்து நிற்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு இருக்கும். இன்றைய நாள் முழுவதுமே நிதி சார்ந்த பணிகளால் வருமானம் நன்றாக இருக்கும். என்று நண்பருக்கு நீங்கள் உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளத்தான் போகிறீர்கள். குடும்பத்தில் சொல்வதை கேட்டு நடப்பது சிறப்பு. மருத்துவம், மருத்துவத்தின் மூலம் கருத்தரிப்பு சார்ந்த துறை வளர்ச்சி காணும் நேரம் இது. காசு பார்க்கும் காலம். மனதிற்கு பிடித்த காதலித்த வரனை கரம் பிடிக்கும் நேரம் தற்போதைய கோச்சாரம். வெகுகாலம் பெண் தேடிக்கொண்டே இருந்தது, இப்பொழுதுதான் பெண் அமைந்தது குறித்து குடும்பத்தில் மகிழ்ச்சிதான். அதுவும் வசிக்கும் அல்லது பூர்வீகத்திலிருந்து கிழக்கே அமையும் என்று ஜோதிடர் சொன்னது சரியாக இருக்கிறது என்ற எண்ணம் ஏற்படும் உங்களுக்கு இன்று. உங்கள் நண்பரின் மனைவி திருமணமானதிலிருந்து இவரின் மேல் சந்தேக பார்வையாக பார்க்கிறார். கணவர் தொழில் விஷயமாக வெளியூர் செல்வதால் சந்தேகம். இதனால் இருவரிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு வருகிறது என்று இன்று உங்களிடம் புலம்பி தள்ளுவார் பாருங்கள். வியாபாரத்தில் வரவே வராது என்றிருந்த பணம் இப்பொழுது வசூலாகும் காலம். அதற்கு நீங்கள் அவர் ஊருக்கே சென்று கேட்க வேண்டியதாக இருக்கும் இன்று. வீட்டில் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல சொல்ல சம்பாதித்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்து அது வராத பணமாக மாறிவிட்டது. அதனால் தினம் தினம் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுதான், மன நிம்மதியே இல்லை என அதையும் சேர்த்து புலம்புவர். இந்த நேரம் தொழிலாகட்டும் குடும்பமாகட்டும் நண்பனிடமாகட்டும் பேச்சில் நிதானம் மற்றும் பொறுமை தேவை. இன்று சையத், யாசர், முகம்மது, அகமது, பாக்கியம், பொன், நிதி, மணி, சுந்தரம், வெங்கட் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
கருக்கலையும் வாய்ப்பு இருப்பதால் இன்று கருவுற்ற பெண்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உடல் நலத்தை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும். கால்களில் காயம் ஏற்படுதல் மற்றும் நீர் தொடர்பான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கால்களில் காயங்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். இன்று மஞ்சள், ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.